இன்று தாய் தந்தை முதலாயர் கன்னி சித்தர் திருவடிகளை வணங்கி உலகெங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் வேளாளர் குல மக்களுக்கும் உலக மக்களுக்கும் அகில உலக வேளாளர் மக்கள் கட்சியினுடைய Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக ஒரு நற்செய்தியை தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். பழந்தமிழர்களின் கப்பல் கட்டுமானம் மிக உலகத்திலேயே மிக பிரசித்தி பெற்றதாக இருந்திருக்கிறது. இதை வெளிநாட்டவர்களும் இந்த கப்பல்கள் எப்படி கட்டினார்கள், அதை எப்படி உலகம் முழுவதும் இவர்கள் சென்றார்கள் என்பதை பற்றி ஆய்வுகள் நிறைய செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அந்த வகையில் பழந்தமிழர்களின் கப்பல் கட்டுமானம் என்பது தரம் வாய்ந்ததாகவும், கப்பல்களை நடுக்கடலில் எப்படி செலுத்த வேண்டும், கப்பலுடைய அடிப்பாகங்கள் எப்படி இருக்க வேண்டும், மேல் <clears throat> பாகங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு குறியீட்டோடு அவர்கள் அதை சிறப்பாக கப்பல் கட்டுமானம் செய்திருக்கிறார்கள். இது உலகமே இன்று வியந்து பார்த்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த வகையில் பழந்தமிழர்களுடைய கட்டுமானம் மிக சிறப்பாகவும் மிகவும் நேர்த்தியாகவும் இருந்ததை உலக மக்கள் அனைவரும் அதை கண்டு ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு அவருடைய கப்பல் கட்டுமானம் இருந்திருக்கிறது. இந்த கப்பல் கட்டுமானம் என்பது மிகவும் நேர்த்தியாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் உலக மக்களை வியக்கக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய கட்டுமானம் இருப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த மரங்களை தேர்ந்தெடுப்பதில் இவர்கள் தலை சிறந்தவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் மரங்களை தேர்வு செய்து அதை எந்த மரங்கள் தண்ணீரில் இற்று போகாமல் இருக்கும் என்பதை கண்டுபிடித்து அந்த மரங்களை அவர்கள் தேர்வு செய்திருக்கிறார்கள் என்றால் மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் வேறு ஒன்றும் இல்லை. ஆகவே பழந்தமிழுடைய கப்பல் கட்டுமானத்தில் நம்முடைய இளைஞர்கள் திரும்பவும் நாம் அந்த பணியை அந்த தொழிலை நாம் செய்யலாம். அதில் இயல்பாகவே நம்மளுடைய பரம்பரையில் அந்த இது இருப்பதனால் அதை செய்யக்கூடிய வல்லமையும் அது பற்றி ஆய்வு செய்யக்கூடிய இயல்பாகவே நமக்கு சிறிது விழிப்புணர்வோடு முயற்சி செய்தால் அது நமக்கு அது கை கொடுக்கும். இது இளைஞர்களுக்கு பெரிய வேலைவாய்ப்பை கொடுக்கக்கூடியது. இன்றைக்கி கப்பல் ஒன்று தான் வெளிநாடுகளிலிருந்து சரக்குகளை ஏற்றி செல்லவும் இறக்கி செல்லவும் மிகச்சிறந்த ஒரு தொழிலாக அது இருப்பதனால் தமிழர்களும் இளைஞர்களும் அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்காண்டி இந்த காணொலியை வெளியிடுகின்றோம். ஏனென்றால் தமிழர்கள் கப்பல் கட்டுவதில் மிகச் சிறந்தவராக இருப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த மரங்களை தேர்ந்தெடுப்பதிலும் சிறந்தவர்களாக இருந்திருக்கின்றார்கள். மேலும் அடிப்பாகம் எந்த அளவுக்கு இருக்க வேண்டும், மேல் பாகம் எந்த அளவுக்கு இருக்க வேண்டும், காற்றிலால் செல்லக்கூடியது எப்படி, நீரோட்டத்தில் செல்லக்கூடிய கப்பல்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று கப்பல்களை பற்றி தமிழர்கள் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பதற்கு தனக்கு கருவியாக இருந்த கப்பல்களை செய்வதில் வல்லுநராக இருந்திருக்கின்றார்கள். அந்த மரங்கள் தேர்வு செய்வதுதான் மிக சிறந்ததாகவே இருந்திருக்கிறது. அந்த மரங்களை அவர்கள் தேர்வு செய்து அதற்கப்புறம் அதை பக்குவப்படுத்தி இந்த பணியை அவர்கள் செய்திருப்பது மிகவும் வியப்புக்குரிய செயலாகும். மேலும் அவர்கள் 6000 டன் எடையுள்ள கப்பல்களை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். 6000 டன்னுக்கு மேலே இருக்கக்கூடிய கப்பல்களையும் டன் கணக்காக இருக்கக்கூடிய கப்பல்களையும் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதற்கு சான்றுதான் அவர்கள் படையெடுத்து செல்லும் பொழுது யானை படையையும் குதிரை படைகளையுமே கப்பல்களில் ஏற்றிச் சென்றிருக்கிறார்கள் என்றால் அது வியப்புக்குரிய செய்தியாகும். யானைப்படையை ஏற்றிச் செல்ல வேண்டும் என்றால் கப்பல் எவ்வளவு வலிமையாக இருக்க வேண்டும், அதன்படி அது எத்தனை டன் கணக்காக இருக்கக்கூடிய பாரத்தை தாங்கக்கூடிய, வெயிட்டை தாங்கக்கூடிய அளவிற்கு அந்த கப்பலை அவர்கள் உறுதியாக செய்திருக்கிறார்கள் என்றால் மிகவும் ஆச்சரியப்படக்கூடியது. யானைப்படையை ஏற்றிச் செல்லக்கூடிய கப்பல்களை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். குதிரைப்படை என்று படைகளையே ஏற்றிச் செல்லக்கூடிய அளவிற்கு அவர்கள் கப்பல்களை உருவாக்கிறார்கள் என்றால் அந்த காலத்தில் எந்த விதமான நவீன தொழில்நுட்ப கருவிகள் இல்லாமல் மனித ஆற்றலை மட்டுமே பயன்படுத்தி மிக சிறந்த முறையில் இவர்கள் கப்பல்களை செய்திருக்கின்றார்கள். கப்பல்களை இணைக்கும் பொழுது அதற்கு ஆணி என்ற இரும்பை பயன்படுத்தாமல் அவர்கள் மரக்குச்சிகளையே பயன்படுத்தியிருக்கின்றார்கள். தரமாக உறுதியாக இருக்கக்கூடிய மரக்குச்சிகளை வைத்தே அந்த இணைப்புகள். ஏனென்றால் கடல் தண்ணி உப்பு தண்ணியில் இரும்புகள் அரித்துவிடும் என்பதற்காக அவர்கள் அதை பயன்படுத்தாமல் அவர்கள் மரக்குச்சிகளை வச்சே இணைத்திருக்கின்றார்கள். அவ்வளவு தரமான மரங்களை தேர்ந்தெடுத்து ஆணியை விட மிக இரும்பை விட மிக வலுவாக இருக்கக்கூடிய மரங்களை தேர்ந்தெடுத்து அந்த இணைப்புகளிலே அவர்கள் செய்திருக்கின்றார்கள். கடல் நீர் உள்ளே புகாமல் இருக்கக்கூடிய அளவிற்கு அந்த இணைப்பை இணைத்திருக்கிறார்கள் என்றால் அந்த காலத்தில் எந்த தொழில்நுட்ப வசதியும் கிடையாது. கிடையாத காலத்திலேயே அவர்கள் செய்திருக்கின்றார்கள். நம்மளுடைய ராஜராஜ சோழன் காலத்தில்தான் வெளிநாடுகளிலே படைகளை எடுத்து சென்று என கப்பல் வணிகத்திற்கு இடையூறாக இருக்கக்கூடிய கடல் கொள்ளையர்களை தடுக்க வேண்டும். வியாபாரம் செய்வதற்கு திரைக்கடல் ஒளியும் திரவியம் தேடு என்பதில் கடல் வணிகம் என்பது பொருளாதாரத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு துறை. கடல் சார்ந்த கடல் செல்லக்கூடியது. அதை தமிழர்கள் செய்திருப்பது மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். இதை இளைய தலைமுறைக்கு எல்லாருக்கும் இதை தெரியப்படுத்த வேண்டுகிறோம். மேலும் ரோம் நாட்டில் இருக்கக்கூடிய கப்பல் வணிகர்களுடன் தமிழர்கள் நெருங்கிய தொடர்புகள் இருந்திருக்கிறது. ரோம் நாட்டிற்கே இவர்கள் கப்பலில் சென்று வணிகம் செய்திருக்கின்றார்கள் என்றால் மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். ரோம் நாட்டு கப்பல் வணிகர்களே இங்கு வந்து நம்மளுடைய கப்பல் கட்டுமானம் எப்படி செய்திருக்கிறார்கள் என்பதை பார்த்து இங்கிருந்து கப்பல்களை வாங்கியும் சென்றிருக்கின்றார்கள். மேலும் அவர்களும் அங்கே இதே போல கப்பல்களை உருவாக்குவதற்காக நம்மளை பயன்படுத்துகிறார்கள். ரோம் நாட்டு வணிகர்களும் ரோம் நாட்டு பாதுகாவலருமே பாண்டிய நாட்டினுடைய பாதுகாப்பு அவையில் இருந்திருக்கிறார்கள் என்றால் ரோம் நாட்டிற்கும் நமக்கும் நெருங்கிய தொடர்பு வருவதற்கு முக்கியமான காரணம் கப்பல்கள். இந்த கப்பல்களை மூலமாகத்தான் இவர்கள் வணிகம் செய்திருக்கிறார்கள். இன்றளவும் உலகம் முழுவதும் வியாபாரத்திற்கு உகந்த சரக்குகளை ஏற்றி இறக்குவதற்கு கப்பல் துறைமுகங்கள் தான் மிக முக்கியத்துவமாக இருந்திருக்கிறது. இதை பழங்கால தமிழர்கள் கப்பல் ஓவியங்களாக பாறைகளிலே வரைந்து வைத்திருக்கின்றார்கள். அந்த கப்பலை பாருங்கள், பழந்தமிழர்களின் கப்பல் ஓவியங்கள்.
பழந்தமிழர்கள் கப்பல் ஓவியங்களை, கப்பல்கள் எப்படி இருக்கும் என்று நமக்கு இன்று தெரியக்கூடிய அளவிற்கு அவர்கள் அந்த பாய்மரம், அந்த கப்பல்களை இருக்கக்கூடிய துடுப்புடன் இருக்கக்கூடிய கப்பல், பாய்மரத்தோடு இருக்கக்கூடிய கப்பல் என்று பல வகையான கப்பல்களுடைய பழந்தமிழர்கள் பாறை ஓவியங்களிலே அதை செதுக்கியிருப்பதை நாம் காணும் பொழுது மிகவும் வியப்புக்குரிய செயலாகவே அது இருந்திருக்கின்றது. ஆகவே கப்பல்கள் மனிதனுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, வெளிநாடுகளுக்கு சென்று அங்கிருந்து நிறைய நல்லதை எடுத்து கெட்டதை விலக்கி வாழ்க்கையை செம்மையுற செய்வதற்கு இந்த கடலில் பயணம் செய்வதற்கு இந்த கப்பல் என்ற ஒரு பொருள் நமக்கு தேவைப்பட்டு கொண்டிருந்திருக்கிறது. கப்பல் இல்லை என்றால் கப்பல் என்ற ஒரு வாகனம், கப்பல் என்று போக்குவரத்துக்குரியது நமக்கு மிக முக்கியமாக இருந்ததோடு மட்டுமில்லாமல் இந்த காலத்தில் செல்வதை விட அந்த காலத்தில் வேகமாக செல்லக்கூடிய கப்பல்கள் துடுப்புகள் மூலமாகவும் காற்றுகள் மூலமாகவும் கடல் ஆமைகளுடைய நீரோட்டத்தின் மூலமாக, நீரோட்டம் தான் மிக முக்கியமாக இருந்திருக்கிறது. கடலோடிகளுக்கு ஃபுல்லாக அந்த நீரோட்டத்தை ஆமையின் மூலமாக அறிந்து அதை பின்தொடர்ந்து அவங்க செய்யக்கூடியது இது நீரோட்டம் என்பது மிக வேகமாக செல்லக்கூடியது. அதுக்கு துடுப்பு தேவையில்லை, காற்று தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. அந்த காலங்களை அறிந்து பழந்தமிழர்கள் செய்திருக்கிறார்கள். அந்த பழந்தமிழருடைய ஓவியத்தை நன்கு பாருங்கள். இந்த ஓவியமானது பழந்தமிழர்கள் கப்பல்களை செய்வதில் வல்லவராக இருந்ததோடு மட்டுமல்லாமல் காற்றில்லாத காலங்களிலும் துடுப்பு இல்லாமலும் நீரோட்டத்தின் வாயிலாக ஒரு நாட்டிலிருந்து பல ஆயிரக்கணக்கான லட்ச கிலோமீட்டர்கள் தள்ளி இருக்கக்கூடிய மற்ற நாடுகளுக்கு மிக எளிமையாக அவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் இயற்கையோடு எவ்வாறு ஒன்றி இருந்தார்கள் என்பதற்கு இது சான்றாகும். ஆகவே இந்த மாதிரி இருக்கக்கூடியதை இளைய தலைமுறைக்கு தெரியும். இதை பற்றி கருத்துக்களை கமெண்டில் சொல்லவும். நன்றி.